நம்ம தமிழ்நாட்டில் போன 2023 தலைப்புச் செய்தியாக இருந்த ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா ரஃபேல் ரக வாட்ச். நான் சொல்கிறது ரஃபேல் ரக போர் விமானம் கிடையாது, நமக்கு பிரான்ஸ் கொடுத்தாங்களே அது நான் சொல்ல வரல. ரஃபேல் ரக வாட்ச் வந்து தலைப்புச் செய்தியாக ஒரு பெரிய விவாதமே பார்த்தீங்கன்னா 2023 வந்து நடந்துச்சு. அதே மாதிரி தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்கு அரசுமுறை பயணம் வந்துட்டு போனார் பார்த்தீங்களா? எங்கே வந்தார்? கோவையில் நடைபெற்ற வேளாண் மாநாட்டுக்காக வந்துட்டு போனார்ல. அப்போ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டியிருந்த இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ தலைப்புச் செய்தியாக இருக்குது. அப்போ இந்த வாட்சில் ஏதாவது நம்ம எக்ஸாமில் கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் உள்ள ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டியிருந்த வாட்ச் 1947 பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அச்சடிக்கப்பட்ட கடைசி நாணயம் ருபீஸ் 1, 1 ரூபா காயின் தான் இந்த வாட்சில் மையப்பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்குது. நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போதுமே ரொம்ப பழமையானதை பார்த்தீங்கன்னா விரும்புவார். அதற்கு ஒரு சாட்சி, ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 இந்தியாவோட சுதந்திர நாள் இருக்குல்ல, அன்னைக்கு டெல்லியில் ரெட் ஃபோர்ட்டில் இவர் தேசிய கொடி ஏற்றுவார் பார்த்தீங்களா? அப்போ இவர் பயன்படுத்துகிற அந்த காஸ்டியூம், குறிப்பாக தலைப்பாகை வந்து ரொம்ப பிரபலம் அடையும். இவர் எந்த ஸ்டேட்டோட பாரம்பரியத்தை கொண்டு வந்திருக்காரு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா 2014 இவர் நம்ம நாட்டோட பிரதமராக பதவியேற்றப்ப மோடி உடைன்னு சொல்லி இவர் யூஸ் பண்ணுற அந்த காஸ்டியூமே பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு, சரிங்களா? அந்த மாதிரி தான் இப்போ இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸாக இப்போ வந்து இருக்குது. அப்போ இந்த வாட்சில் மைய பகுதியில் பாருங்களேன், குறிப்பாக இந்தியாவின் சுதந்திர பயணத்தை குறிக்கும் மற்றும் நாட்டின் Make In India திட்டத்தை பிரதிபலிக்கும் வகையில் அப்போ இந்த வாட்சில் நடுவில் பார்த்தீங்கன்னா Make In India ஸ்கீமை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த புலியின் உருவம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ இடம்பெற்றிருக்கு. ஆனால் Make In India ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா லயன் தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த புலி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முக்கியமாக ஆட் பண்ணியிருக்காங்க. Make In India scheme இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்க? 25 செப்டம்பர் 2014. மறக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரே ஒரு கொஷின் கேட்குறேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் எந்த கட்சியோட சின்னம் கடிகாரமுள் 10 10 இந்த திசையை காட்டியிருக்கும்? இதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் காயின் பார்த்தீங்கன்னா 1946 இரண்டாம் பகுதி மற்றும் 1947க்கு இடையில் மட்டுமே இந்த ஒரு ரூபாய் நாணயம் அச்சடிக்கப்பட்டது. அப்போ கடைசியாக நம்ம நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து அச்சடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டில் ஒரு ரூபா காயின் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் எது இல்லை, ஒரு ரூபா நோட்டு வந்து இப்போ கிடையாது. ஒரு ரூபா நோட்டை அச்சடிக்கிறத ஆர்பிஐ இப்போ நிப்பாட்டியாச்சு. ஆனால் ஒரு ரூபா நோட்டில் யாரோட சிக்னேச்சர் இருக்கும், இதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.